அனைவருக்கும் வணக்கம் மீன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்தில் நுழைகிறார் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் எனவே சூரியன் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் லாபத்தில் நுழையக்கூடிய முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதி இதை யாராலும் மாற்ற முடியாது மீன ராசிக்காரர்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கும் போது மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்தின் அதிபதியாகவும் ராசி அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாகவும் பார்க்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக ஜீவன ஸ்தானமாகிய பத்தாம் இடத்திலிருந்து லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்திற்கு மாறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் லாபம் நிறைந்தவையாக மாறும் என்ற அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க மீனராசிக்காரர்களுக்கு அது மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது எனவே மீனராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மாற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரியன் உறுதிப்படுத்துகிறார் முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதி இதை யாராலும் மாற்ற முடியாது இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளாக ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து எவையெல்லாம் அமைகின்றது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது சூரியன் நவ கிரகங்களிலே முதன்மையான கிரகமாக பார்க்கப்படுகிறார் அப்படிப்பட்ட முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தனது பகை வீடான சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் நுழைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க மாதம் பதினைந்தாம் தேதி முதல் பகை இருந்தாலும் சூரியனின் மைந்தனாக இருக்கிறார் சனி பகவான் எனவேதான் பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்றவாறு குளிர்காலம் முடிந்து இதமான காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய தை மாதத்தில் சூரியன் தனது மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் அமரக்கூடிய தருணத்துல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஏனென்றால் நவக்கிரகங்களுக்கு முதலும் முடிவுமான முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறவர் தான் ஏனென்றால் கிரகங்களின் தோற்றம் எப்படி சூரியனிடம் இருந்து உருவானதோ அதே போன்று கிரகங்களின் முடிவும் சூரியனிடம் இருந்துதான் வரப்போகிறது எனவேதான் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவீதியாக இவரது மைந்தனாக இருக்கக்கூடிய சனியன் ஆட்சி வீடான மகர ராசியில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படும் ார் இயற்கையாகவே பாவத்தன்மை அதீதமாக கொண்டவராக பார்க்கக்கூடிய சூரியனின் அமைப்பு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுவது மூன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்துவாருங்க ஏனென்றால் நவ கிரகங்களிலே அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட கிரகமாக பார்க்கக்கூடியவர் சூரியன் மட்டும்தான் அப்படிப்பட்ட சூரியன் மிகவும் வலுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சஞ்சரிக்கும் போது அனைத்திலும் முதன்மையானவர்களாக இருப்பார்கள் எந்த விதமான முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த பொறுப்புகளில் செயல்படக்கூடிய நபர்களாகவும் தனித்துவம் மிக்கவர்களாகவும் பார்க்கக்கூடியவர்கள் நிச்சயமாக சூரியனின் ஆதிக்கம் அதீதமாக தான் இருப்பார்கள் அப்படிப்பட்டவர்களுக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க அதே சமயம் ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்கள்ல நடுநிலையான வளர்ச்சியும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் சூரியன் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது மிக கடினமான சவால் நிறைந்த காரியங்களை கூட அலட்டிக்காம நேர்த்தியாகவும் மிக சிறப்பாகவும் சரியான முறையில் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கொடுக்கிறார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் ஒரு காரியத்தில் அலைச்சல் சிரமம் இல்ல செய்து முடிக்க வேண்டும் என்றால் அதில் நிச்சயமாக சூரியனுடைய பங்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது எனவேதான் அரசாங்க காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக நடைபெற வேண்டும் என்றால் சூரியன் அனுகூலமாக இருந்தால் மட்டும்தான் அது நடைபெறும் புதிதாக கடை திறப்பதாக அனுமதி வாங்குவதாக இருந்தாலும் பல்வேறு விதமான வரி சலுகை மானிய சலுகைகளை எதிர்பார்ப்பதாக இருந்தாலும் பல அதிரடியான புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வது புதிய ஆர்டர்கள் டெண்டர்கள் எடுப்பது போன்ற பணிகள் எதுவாக இருந்தாலும் சூரியன் ஆதிக்கம் நிறைந்து இருந்தால் மட்டும்தான் மிக சாத்தியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது எனவேதான் அமைப்பு மிக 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 உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்பது முக்கியமாக பார்க்கப்படுகிறது பயன்படுத்தினால் சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பாக கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சூரியன் பல்வேறு விதமான யோகங்களையும் வாழ்வில் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார் வாசி யோகம் உட்பட பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான கிரகமாக பார்க்கப்படுகிறார்கள். அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் குரு போன்ற கிரகநிலைகளின் நடைபெற்றால் நிச்சயமாக மிக சிறந்த ஒரு முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கிறது சூரிய திசை அல்லது சூரிய புக்தி அல்லது சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு திசை குரு பக்தி உள்ளிட்ட பல நன்மை தரக்கூடிய தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் நிச்சயமாக மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் கிடைப்பது வாய்ப்புண்டு அதே போன்று அவருக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய புதன் புக்தியோ தசையோ நடைபெற்றாலும் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும் குறிப்பாக புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் ஆனால் அதே சமயம் சுக்கரன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளின் புக்தியோ திசையோ நடைபெறும் போது சூரியனின் புக்தியோ திசையோ நடைபெற்றால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் மகர ராசியில் அமரக்கூடிய சூரியனின் அமைப்பு பண்டிகை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது எனவே வாழ்வில் இன்பமும் புத்துணர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க எனவே பல தடைகள் விலகி மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது இருந்தாலும் சற்று கவனத்துடனும் சாதகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு எப்போது அமைகிறது என்று பார்த்தால் நிச்சயமாக நல்லதொரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பை சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் சூரியனின் அமைப்பு மீனராசி காரர்களுக்கு இப்படி இருக்க சூரியன் லாபஸ்தானத்தில் அமர்வது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் லாபம் நிறைந்தவையாக மாறும் குடும்பத்தில் உபரி வருமானங்கள் அதிகரிக்குங்க நீங்கள் எதிர்பார்த்ததை விட புதிதாக வருமானம் உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை சுமூகமாக தீர்வு காணப்படும் ஏனென்றால் ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க இந்த தருணத்தில் தாய் தந்தையர் வழியில் உடல்நல ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அது மட்டுமல்லாது தந்தை வழி உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு ஒற்றுமை பிறக்குங்க உறவு வலுப்படக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது இந்த தருணத்தில் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார் உத்தியோக ரீதியாக உங்களது முடிவு அனைவர்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது எதிர்கால நலனுக்காக தற்போது எடுக்கக்கூடிய முடிவு மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக ஏழரை சனியாக இருந்து ாலும் துணிச்சலுடனும் கம்பீரத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் பல முடிவுகளை எடுக்கக்கூடிய சிறந்த தருணமாக மீன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியில் மிகப்பெரிய அளவுல நல்ல பலன் கிடைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்கும் சூரியன் லாபத்தில் இருப்பதால் மிக கடினமான சவால் நிறைந்த காரியங்களை கூட அலைச்சல் இல்லாமல் சிரமம் இல்லாமல் செய்து முடிக்க முடியும் லாபம் அதிகரிக்கும் இந்த தருணத்துல மேலும் அதீத ஆர்வத்துடன் கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்பை கலைத்துறை ரீதியான பணிகள்ல சூரியன் நிறைந்து கொடுக்க போகிறார் தேர்தல் வெற்றிக்காக புதிய யோகங்களை மிக சிறப்பாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பையும் அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பையும் மிக அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார்கள் மீனராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவே இந்த தருணத்தில் பாக பிரிவினை அக்கம் பக்கத்து நலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை உள்ளிட்ட விவசாயம் சார்ந்த பணிகளில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் சிரமங்கள் அலைச்சல்கள் குறையக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் லாபத்தில் வெற்றிருக்கக்கூடிய சூரியன் அமைப்பு காரணமாக புதிய தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கப் போகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மீனராசிக்காரர்கள் நிச்சயமாக தினமும் காலை எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை